நீங்க ஸ்டடி பண்ணீங்க அப்படிங்கிறது. இப்போ இந்த அந்த தோற்றுவாய் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அந்த வைகையினுடைய, அது எங்க இருந்து ஆரம்பிச்சு எது வரைக்கும் முடிச்சிருக்கீங்க, அதுல நீங்க என்னெல்லாம் பார்த்தீங்க, விரிவா சொல்லுங்களேன்.
சரி, முதல்ல இந்த ஆய்வு செய்வதற்கான நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வைகை ஆற்றினுடைய பல்லுயிரிய சூழல் இன்னைக்கு என்னவா இருக்குது, பல்லுயிரிய வளம் இன்னைக்கு என்னவா இருக்குது, இந்த வைகை என்கிற இந்த தொன்மையான நாகரிகத்தை உருவாக்கிய இந்த நதியோடு மக்கள் கொண்டிருக்கிற பண்பாட்டு உறவு என்ன, அப்புறம் இந்த வைகையில இருக்கக்கூடிய மணல் பரப்பு எங்கிருந்து, ஏன்னா மணல் பரப்பு இன்னைக்கு நகரத்துல இல்லை, இப்போ மணல் பரப்பு என்ன, அதனுடைய நிலை இன்னைக்கு என்னவா இருக்குது, ஏன்னா மணல் பரப்பு தான் ரொம்ப முக்கியம் ஒரு ஆற்றினுடைய இயல்பை குறிப்பிடுவதற்கு. அப்புறம் இந்த வைகை ஆற்றுல எந்தெந்த இடங்கள்ல நமக்கு கழிவு நீர் கலக்குது, நகரமயமாக்கல் இந்த வைகை என்கிற நதிக்கு ஏற்படுத்திய தாக்கம் குறித்து ஆய்வு செய்யணும். இன்னைக்கு ஓடக்கூடிய இந்த ஆற்றில் கூடிய தண்ணீர் நீரினுடைய தரம் என்னவாக இருக்கு அப்படின்றது குறித்து நம்ம கண்டறியணும்னு சொல்லிட்டு ஒரு 5